Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். எல்லாருமே ஓடு ஓடுன்னு ஓடுறவங்க, அதற்கான தீர்வு எங்க அப்படின்னு பார்க்கும்போது வாழ்க்கையின் வெற்றிக்குள்ளதான் அடங்கி இருக்கு இல்லையா? வெற்றியின் ரகசியத்தை நமக்கு எடுத்துரைப்பதற்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து வல்லுனர் திரு kayilai govinth அவர்கள். வாங்க நேயர்களே, அவரை சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், பொதுவாவே நிறைய பேர் சொல்வாங்க ஆண்டியும் அரசனாவான் அப்படின்னு சொல்லுவாங்க சார். இது நிஜமாவே சாத்தியம் தானா? ஒரு ஆண்டியை அரசனாக்கி அழகு பார்க்கக்கூடிய அந்த சூட்சும ரகசியத்தை எங்களுக்காக இன்னைக்கு சொல்லுங்க சார்.
மேடம். சூப்பரான கேள்வி கேட்டிருக்கீங்க. ஆண்டியை அரசனாக்கக்கூடிய அற்புதமான விஷயம். ஒவ்வொரு குடும்பத்திலையும் நம்ம ஆண்கள் பெண்கள் இருவருமே ஆண்டியை அரசனாக்கக்கூடிய விஷயத்தை நம்ம பண்ண முடியும். இப்போ நம்ம மனநிலை தான் அவ்வளவுக்குமே காரணம். எப்படின்னா, நம்ம ஏழ்மை அப்படிங்கிற விஷயத்தை தான் ஏழ்மையாகவே இருக்கும். அப்போ பணக்கார மனநிலை, அப்போ சாதாரண குடும்பத்தில் இருக்கிற நான் வந்து மிகப்பெரிய அரசனாக முடியுமா அப்படின்னா நிச்சயமாக ஆகலாம். இப்போ சாதாரண குடும்பத்தில் இருக்கிறவங்க பணக்கார குடும்பத்தில் இருக்கிறவங்களும் தான் செய்யக்கூடிய முதல் தவறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இலவசமாக ரேஷன் கடையில் கொடுக்கக்கூடிய பொருட்களை வாங்குறாங்க. இப்போ இலவச பொருட்களை எந்த இடத்துல நீங்கள் போய் வாங்கினாலும் அது என்ன பண்ணும் அப்படின்னா ஏழ்மை மனநிலையை அடைய வைக்கும். இப்போ மிகப்பெரிய ராஜா என்ன பண்ணுவாரான்னா, ஆண்டியா இருக்கிறவன் ராஜாவாகணும்னு நினைச்சா ஏழை வாங்கக்கூடிய, அதாவது ரேஷன் பொருட்களை நம்ம நிச்சயமா வாங்கக்கூடாது. முதல் விஷயம். ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, ஏழைகளுக்காக கொடுக்கக்கூடிய பொருளை போய் ஒரு பணக்காரன் நிச்சயமா வாங்கினானா அவன் ஏழை ஆயிடுவான்.
மனசு பணத்தை பணக்காரன் ஆகணும், பணத்தை நோக்கி ஓடுது சார். ஆனா வருமானம் பாக்கெட் அப்படிங்கிறது இன்னமும் ரேஷன் கடையை நாடிதானே சார் இருக்கு. அப்ப என்ன பண்ணுறது?
நிச்சயமா இதுதான் மனநிலை மேடம். ஒரு பணக்கார மனநிலை அடையணும். சாதாரணமாக இருக்கும்பொழுது யார் ஒருவன் நான் பணக்காரன் நான் சம்பாதிச்சிருவேங்கிற எண்ணத்துல அந்த பொருட்களை வாங்காம தவிர்க்கிறாங்களோ, ரேஷன் பொருட்களை ரேஷன் கார்டை யூஸ் பண்ணிக்கலாம். எதுக்குன்னா நம்ம அடையாள அட்டைக்காக வச்சுக்கலாம் ஒழிய அதில் போய் நீங்கள் இலவசமாக கொடுக்கக்கூடிய அரிசிகளை வாங்குறது மிகப்பெரிய தவறான விஷயம் மேடம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மேடம், இப்போ என்ன பண்ணுவோம்னா, நம்ம வந்து அரசன் ஆண்டிய அரசனாக்கக்கூடிய விஷயத்தில் நம்ம என்ன பண்ணுறாங்கன்னா, இன்சூரன்ஸ் என்னன்னா மெடிக்கல் இன்சூரன்ஸ் போடுறாங்க மேடம். மிக பிரமாணம். இப்போ நானும் மட்டும் உண்மைன்னு சொல்ல முடியாது, நானும் ஆக்சுவலாக உண்மையாக சொல்கிறேன் மேடம். நான் ரெண்டு கோடி ரூபாய்க்கு மெடிக்கல் இன்சூரன்ஸ் போட்டிருந்தேன். இன்சூரன்ஸு லைஃப் இன்சூரன்ஸ் வச்சு எல்ஐசியில் வச்சுருந்தேன். மெடிக்கல் இன்சூரன்ஸ் ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு போட்டிருந்தேன் மேடம். இப்போ யார் ஒருவன் தனக்கு நடக்க போகுது, நமக்கு ஆக்சிடென்ட் நடந்துடும், நமக்கு மருத்துவ செலவு நடக்கும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்காங்களோ நிச்சயமாக அவங்களுக்கு நடக்கும் மேடம்.
அப்ப இதுல என்ன, நம்ம வர்றதுக்கு முன்னாடியே நான் வந்து இதை வந்து பாலிசியை போட்டுக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்லலாம். இருந்தாலும்
சார் இது என்ன சார் போங்க சார், ஆக்சிடென்ட்டும் மரணமும் வந்து நிறைய யாருக்கு வேணாலும் எந்த சனம் வேணாலும் நடக்கலாம் இல்ல சார்?
அது
அப்போ அந்த குடும்பம் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தானே சார் நாங்க வந்து இன்சூரன்ஸே பண்றோம்.
உண்மையாலும் மேடம், இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி அற்புதமான விஷயம். ஏன்னா நம்ம மனநிலையில் என்ன மைண்ட் செட் ஆகுது, இது நடந்துருச்சுன்னா நமக்கு தேவைங்கிறத முன்கூட்டியே நீங்கள் யூகிக்கிறீங்க. ஏன் அப்படி யூகிக்கிறீங்க? அப்போ அந்த பணம் இல்லாத நிலைமையில தான் நீங்கள் உருவாகுறீங்க. பணக்காரர் மிகப்பெரிய பரம்பரை பணக்காரர் சொல்கிறேன் மேடம், இந்த மாதிரி விஷயத்தில் அவங்க கான்சன்ட்ரேஷன் பண்ண மாட்டாங்க. அப்போ நம்ம ஆண்டியா இருந்து நம்ம அரசனா மாறணும் அப்படின்னா நிச்சயமா என்ன பண்ணணும்னா மெடிக்கல் இன்சூரன்ஸ் போடக்கூடாது. அதாவது எல்ஐசியில் போடக்கூடிய அந்த பத்திரம்லாம் போடுறாங்களே, அந்த விஷயங்கள் செய்யாமல் இருக்கிறது தான் அற்புதமான விஷயம். நான் நிச்சயமா என்னுடைய குரு சொன்னதுக்கப்புறம் நான் என் ரெண்டு கோடி ரூபா பாலிசியை விட்டுட்டேன். என் வாழ்க்கையில் நல்லா இருக்கேன், எந்த மெடிக்கல் செலவும் வரல. இதுதான் உண்மை. அப்போ நம்ம மெடிக்கல் செலவு வந்துரும்னு முன்கூட்டியே நம்ம செய்யறதுனால நிச்சயமா நம்ம மெடிக்கல் வந்துடும். ஏன் அந்த ஃபார்முலானா ஒத்தது ஒத்ததை இருக்கும். நம்ம ஒரு விஷயத்தை ஏன் ஒத்தி நிற்கிறோம்னா அந்த ஒத்த விஷயம் நமக்கு கொண்டு வந்து விட்டுரும். அப்போ நமக்கு இந்த விஷயங்கள்லாம் நடக்காது, நம்ம வாழ்க்கையில மிக பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தும். பயப்படவே வேண்டாம். நம்ம பெரிய பரம்பரை பணக்காரர் அந்த எண்ணத்திலே அந்த மைண்ட் செட்லேயே உழைக்கணும். எல்லாமே நம்ம உழைக்கணும். இலவசமாக கொடுக்குறாங்கன்னு இலவசத்தை நோக்கி நீங்க போனீங்கன்னா நிச்சயமா முடியாது. அதே போன்று மூணாவது விஷயத்தை பார்ப்போம் மேடம். என்னன்னா இப்போ என்ன பண்றாங்க, கவர்மெண்ட்ல வந்து ஸ்கீம் தர்றாங்க. வீடு கட்டினா உங்களுக்கு முதல் வீடு கட்டுறீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு என்ன ஃப்ரீன்னு சொல்றாங்க. ஒரு ரெண்டு லட்சமோ மூணு லட்சமோ ஃப்ரீ இருக்கு. இந்த ஃப்ரீயையும் நம்ம வாங்கக்கூடாது மேடம். அதாவது அரசாங்கம் வந்து ஒரிஜினலா உண்மையாலும் ஏழையா இருக்காங்களா அவங்க வாங்கிக்கிட்டோம். நம்ம பணக்காரர் ஆகணும், ஆண்டியா இருக்கிறவன் நம்ம அரசன் ஆகணும்னு ஆசைப்பட்டோம்னா நிச்சயமா என்ன செய்யக்கூடாது மேடம், இந்த மாதிரி இலவச பொருட்கள் மேல நம்ம நிச்சயமா ஆசைப்படக்கூடாது. அப்ப இப்போ ஒரு வீடு கட்டுறாங்க, ஒரு ரெண்டு லட்ச ரூபா நமக்கு ஃப்ரீ கிடைக்க போகுது அப்படிங்கிற எண்ணமும் அதை நோக்கி நம்ம போனோம்னா நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி பெற முடியாது மேடம். இதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் சொல்லலாம் மேடம். அதாவது இப்போ என்ன பண்றாங்கன்னா கவர்மெண்ட்ல வந்து மிகப்பெரிய லெவலில் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம்னு மிக பிரம்மாண்டத்தை ஏற்படுத்திட்டாங்க. நான் கவர்மெண்ட்டுக்குள்ள தவறு சொல்லலை, இது வந்து ஆக்சுவலாக ஏழை, உண்மையாலும் ஒரிஜினலான ஏழை, சாப்பாட்டுக்கே நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா மேடம், அந்த வழியே இல்லாத ஏழை போய் அந்த இடத்துல வேலை செஞ்சு சம்பாதிக்கட்டும். ஆனால் இன்னைக்கு நீங்க பாருங்க, நல்ல வசதி இருக்கும், அஞ்சு ஏக்கர் நிலம் இருக்கும், பணம் நிறையா இருக்கும், பேரை கொடுத்துட்டு போய் உட்கார்ந்து இருக்கிறது அப்படின்னா பிரபஞ்சம் பார்த்துக்கிட்டே இருக்கும். நீ பணக்கார இருக்கிறவன் நீ ஏழையா போய் நடிச்சினா ஒத்தது ஒத்ததை ஈர்க்கும். ஆக்சுவலா உங்களை ஏழையாக்கிப்படும். அப்ப நம்ம ஆண்டியா இருந்து அரசன் ஆகணும்னா அரசனா இருந்து ஆண்டி ஆகணுமான்னு யோசனை பண்ணிக்கணும். அப்ப அரசாங்கம் தரக்கூடிய பொருட்கள் மேல இலவசமா போய் வாங்குறது மிகப்பெரிய தவறு. ஏங்க நான் வாங்கலைங்க, ஏன் கார்டை கொண்டு போய் வேற ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்றேங்க, அவங்க வாங்கி பயன்படுறாங்கன்னா அவங்களுக்கு நூறு மார்க்குனா உங்களுக்கு ஐம்பது மார்க்கு. அப்ப அந்த விஷயமும் செய்யக்கூடாது. நம்ம கார்டை வந்து ஆக்சுவலா யூஸ் பண்ணுமே ஒழிய,
இப்போ கஷ்டப்படுறவங்களுக்கு கூட ஹெல்ப்பா அதை பண்ணக்கூடாதா சார்?
அது ஏன் அவங்க கார்டில் அவங்க வாங்கிக்கிட்டோம், நம்ம கார்டுலையும்
பத்தல, குடும்பம் சூழ்நிலை பத்தல.
ஏன் பத்தாம் போது பத்தும் ஏன் நம்ம ஏன் போய் அதை பிறருக்காக நம்ம வாலண்டரியா போய் ஒருத்தருக்கு உதவக்கூடாது? எந்த இடத்துலையுமே அந்த இடத்துல இப்ப நமக்கு கொடுத்த பொருள் வேணாம்னா நம்ம எழுதி கொடுத்துடலாம் வேணான்னு. அவங்க வாங்கிட்டு இந்த கார்டை கொடுத்தீங்கன்னா அவங்களுடைய பாதிப்பு நமக்கு நிச்சயமா வந்துடும். இப்ப நம்ம பெரிய பணக்காரன் ஆகணும், ராஜாவா இருக்கணும்னு ஆசைப்படுறவன் எல்லாருக்கும் கொடுத்து தான் பழக்கம். நீங்க கொடுக்கலாம், உங்க கார்டை கொடுக்காம நீங்க மல்லிகை ஜாமான் நிறைய வாங்கி கொடுங்க, அரிசி நிறைய வாங்கி கொடுங்க, நிறைய பொருட்களை வாங்கி கொடுங்க. அதாவது மனநிலை தான் மேடம், நம்மளுடைய பணக்கார மனநிலை. நம்ம நினைக்கக்கூடிய மனநிலை எப்படின்னா, மனம் வந்து ஒரு குரங்கு மாதிரி. பணக்காரனால இருக்கேன்டான்னு நினைச்சா அது நம்ம பணக்காரனாவே நினைக்க வைக்கும். புரிஞ்சுக்கிட்டீங்களா மேடம்? நம்ம ஏழைன்னு நினைச்சா அது ஏழையா நினைக்க வைக்கும். அப்போ நம்ம மனசை வந்து எப்படி திடப்படுத்தணும்னா, நம்ம ஆக்சுவலாகவே ஒரு பெரிய பரம்பரை பணக்காரன் ராஜா மாதிரி வாழ்க்கை வாழணும் அப்படின்னா இந்த விஷயங்களை செய்யக்கூடாது. இதே போன்ற இன்னொரு விஷயம் சொல்லித்தரேன் மேடம். என்ன பண்றாங்க நம்ம ஆளுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட்ல மிக பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துறாங்க. நான் தவறே சொல்லலை. அரசாங்கம் வந்து நிறைய மக்களுக்கு ஸ்கீமை கொண்டு வராங்க, அதுக்குள்ள நான் போகவே இல்லை. ஆனால் அது ஏழை பயன்படுத்தலாம். ஒரு சாதாரண ஒரு காலேஜில் படிச்சுட்டு சாதாரணமாக ஒரு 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 கம்பெனி ஆரம்பிக்கிறாரு, ஒரு ஃபிட்ரு போடுறாரு அப்படின்னா அவர் போய் அந்த மானியத்தை வாங்கிக்கலாம். எதுன்னா ஒரு சாதாரணமாக நான் பெரிய ஃபேக்ட்ரி வச்சுருக்கேன், என்கிட்ட ஐநூறு பேர் வேலை செய்யலாம். அப்போ நான் போய் அந்த கவர்மெண்ட்டில் உள்ள மானியம் எப்படின்னா மேடம், ஒரு லோன் கொடுக்குறாங்க அப்படின்னா ஜி ஆண்களுக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட், ஒரு கம்பெனிக்குன்னா இருபத்தஞ்சு பர்சன்ட், பெண்கள் நீங்கள் ஒரு கம்பெனி பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தஞ்சு பர்சன்ட் மானியம் தராங்க. எதுக்கு தராங்க? நீங்கள் பெரிய பணக்காரராக இருந்தால் அந்த மானியத்தை போய் நீங்கள் நோக்கி வாங்கக்கூடாது. ஒரு ஏழை, நீங்கள் கேட்டீங்க பாருங்க, சாதாரண அடித்தட்டு மக்கள் ஒரு கஷ்டப்பட்டு படித்து வர்றான், அவன் ஒரு கம்பெனி வைக்கிறான், ஒரு அஞ்சு லட்ச ரூபா எங்கேயோ போட்டு பேங்க்ல லோனை வாங்கி போட்டு ஒரு கம்பெனி வைக்கிறான் அப்படின்னா அவன் அந்த மானியம் வாங்கிக்கலாம். நம்ம கையில் ஐம்பது கோடி பணத்தை வச்சுக்கிட்டு நம்ம இந்த மானியத்தை வாங்கணும் அப்படின்னா நம்மளை மாற்றி உல்டாவை பண்ணிடும். இதுதான் விஷயம் மேடம். இப்போ நிறைய பேர், அதாவது மருத்துவத்துறையிலையும் சரி, நிறைய பெரிய ஃபேக்ட்ரிலையும் சரி, மிக பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துகிற மாதிரி கவர்மெண்ட் வந்து எல்லாத்தையும் ஊக்குவிக்குது. ஆனால் இதை என்ன பண்ணுறாங்கன்னா, மிகப்பெரிய பணக்காரங்களே மிகப்பெரிய விஷயத்தை செய்யலை. நீங்கள் கேட்டீங்கல்ல ஒரு இடத்துல ஏன் இவங்க சொத்து மாறி போகுதுங்கல, ஆக்சுவலாக இந்த மாதிரி மனநிலையில் அதாவது லோனை வாங்கிக்கிட்டா அவங்களால லோனே அடைக்க முடியாது. அப்போ நம்ம ஆண்டியா இருக்கிறவன் அரசன் ஆகணும் அப்படின்னா நிச்சயமாக நல்ல விஷயத்தை மனசில் தோணணும், நல்லதே நடக்கணும்.
ஏழைகளுக்கு எப்பயுமே கிடைக்கக்கூடிய விஷயத்தை நம்ம போய் பயன்படுத்தினோம்னா மிகப்பெரிய தோல்வியை காணுவோம். அதனால நம்ம என்றைக்குமே கொடுத்து பழகுவோம். எல்லாருக்குமே கொடுத்து பழகும் பொழுது வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும்.
நிச்சயமா சார், யூஸ் பண்ணுங்க, ஆனா மிஸ்யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு தெளிவான விளக்கம் எங்களுக்காகவே கொடுத்தீங்க சார். மிக்க நன்றி சார்.
நன்றி.
Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.